ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேச்சி கொண்டு வந்தது தான் ரிப்பன் ஃபிஷ்னு சொல்லக்கூடிய இந்த வாழை மீன். இந்த வாழை மீனை கருவாடாக சாப்பிட்டவங்க தான் அதிகம். ஏன்னா இந்த மீன் பரவலாக எல்லா இடமும் கிடைக்கிறதில்ல. தென்னிந்திய கடற்கரையில், அதுவும் கன்னியாகுமரியில் தான் அதிகமாக கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகிறதுல 30% இந்த வாழை மீன் தான். இந்த வாழை மீனில் செல்லு கிடையாது. அதற்கு பதிலாக சுண்ணாம்பு மாதிரி அது மேலே ஒரு கோடிங் இருக்கும். நம்ம அதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை நல்லா தேய்ச்சி ராவி கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் மீனை கட் பண்ணி எடுக்கணும். இந்த வாழை மீனில் அதிக அளவு புரதமும் பி விட்டமின்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் ரொம்பவே இருக்குது. இந்த ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. வேறு சோடியம் இந்த மீனில் அதிகமாக இருக்குது. சோடியம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு மிதமான அளவு தான் இந்த மீனை நம்ம சாப்பிடணும். டெய்லி சாப்பிட்றதெல்லாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லதில்லை. ஏன்னா சோடியம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட அளவு எடுக்கிறது தான் நம்ம உடம்புக்கு நல்லது. இந்த மீனை பார்த்தோன்னா ஒரு 80 to 85% நமக்கு நன்மை தரும். அதனால் நம்ம அளவாக எடுத்துக்கிட்டோன்னா நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண் பார்வைக்கும் இந்த மீன் ரொம்ப நல்லது. இந்த வாழை மீன் சாப்பிட்றதுனால கேஸ்ட்ரபிள் ப்ராப்ளம் ஏற்படும்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த மீனை நைட்டில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.